இன்றைய காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆறாம் வகுப்பில் புவியியல் பாடப்பகுதியில் முதல் பாடமான ஆசியாவின் இயற்கை பிரிவுகள் என்ற டாப்பிக்கை தான் இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம் சரிங்களா இந்த டாபிக் ரொம்ப இன்ட்ரெஸ்டான டாபிக் அரசு போட்டித் தேர்வுகளில் அதிகமான கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது அதனால் கூடுதல் கவனம் செலுத்தி படிச்சுக்கோங்க சரிங்களா இப்போ வாங்க ஆசியாவின் இயற்கை அமைப்பு பிரிவுகளை தெளிவாக பார்த்துருவோம் ஆசியாவின் இயற்கை அமைப்பின் அடிப்படையில் ஆசியா கண்டத்தை ஐந்து பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம் அதன் அடிப்படையில் வடக்கு தாழ்நிலங்கள் மத்திய உயர் நிலங்கள் தெற்கு பீடபூமிகள் பெரும் சமவெளிகள் தீவு கூட்டங்கள் என்று ஐந்து பெரும் பிரிவுகளாக இதை பிரிச்சிருக்காங்க சரிங்களா இதில் வடக்கு தாழ்நிலங்கள் என்ற டாபிக்ல ஆசியா கண்டத்திலேயே பறந்து காணப்படக்கூடிய சைபீரிய சமவெளி காணப்படுகிறது சரிங்களா இந்த சைபீரிய சமவெளி மேற்கில் யூரல் மலையில் இருந்து வெர்கோயான்ஸ் மலை வரை பறந்து காணப்படுகிறது சரிங்களா அடுத்து ஆசியா கண்டத்திலேயே மிக முக்கியமான பகுதியான மத்திய உயர்நிலங்களை பார்க்க போறோம் ஒரே ஒரு மலைத்தொடர் மேற்கே துருக்கியில் இருந்து ஆரம்பித்து ஈரான் ஈராக் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இந்தியா அதன் பின்பாக தொடர்ச்சியாக திபெத் பீடபூமி சீனா ரஷ்யா என்று நீண்டு வடக்கே பேரின் நீர் வரை தொடர்ந்தும் தொடர்ச்சியற்றும் காணப்படக்கூடிய ஒரு மலைத்தொடர் பற்றி உங்களுக்கு தெரியுமா அந்த சிறப்பு மிக்க மலைத்தொடர் ஆசியா கண்டத்தில் தான் காணப்படுகிறது இந்த மலைத்தொடரில் தான் இரண்டு முக்கியமான முடிச்சுகள் உள்ளன முடிச்சு என்றால் சாதாரணமாக கயிறில் போடக்கூடிய முடிச்சா இல்ல இவை பல மலைத்தொடர்கள் ஒன்றாக கூடிய கூடிய இடமாகவும் அல்லது அங்கிருந்து பல மலைத்தொடர்கள் பிரியக்கூடிய இடத்திற்கு பெயர் தான் முடிச்சு என்று பெயர் சரிங்களா அந்த வகையில் நமது இந்தியாவின் மேற்பரப்பில் பாமீர் முடிச்சு என்ற மிக முக்கியமான மலைத்தொடர் உள்ளது இந்த மலைத்தொடரில் இருந்துதான் பல மலைத்தொடர்கள் மேற்காகவும் கிழக்காகவும் பிரிந்து செல்கின்றன இந்த பாமீர் முடிச்சிலிருந்துதான் மேற்காக இந்து குஸ் மலைத்தொடர் என்றும் சுலைமான் மலைத்தொடர் என்றும் இரண்டு மலைத்தொடர்கள் பிரிந்து செல்கின்றனர் அதே போன்று இந்த பாமியின் முடிச்சிலிருந்து கிழக்காக இமய மலைத்தொடர்களும் என்ற இரண்டு மலைத்தொடர்கள் இரண்டாக பிரிந்து செல்கின்றனர் இவ்வாறு இந்த பாமியின் முடிச்சிலிருந்து மேற்காக பிரிந்து சென்ற இந்து என்ற மலைத்தொடர் மேலும் நின்று எல்பர்ஸ் எனவும் அதே போல சுலைமான் என்ற மலைத்தொடர் மேலும் நின்று ஜாக்குரோஸ் என்ற மலைத்தொடராகவும் நின்று ஆர்மீனியன் முடிச்சு என்ற ஒரு மலைத்தொடரில் மீண்டும் சந்திக்கின்றன இவ்வாறு ஒன்றிணைந்த இந்த இரண்டு மலைத்தொடர்கள் மேலும் ஆர்மீனியன் முடிச்சில் இருந்து தாரஸ் போன்டைன் என்ற இரண்டு மலைத்தொடர்கள் மேலும் பரவி துருக்கி நாடு வரையும் பறந்து செல்கின்றன சரிங்களா இவ்வாறு பிரிந்து செல்லக்கூடிய மலைத்தொடர்களிலேயே மிகவும் உயரமான மலைத்தொடராக தொடர் தான் உள்ளது இந்த இமய மலைத்தொடரில் உள்ள எவரஸ் என்ற சிகரம் தான் ஆசியா கண்டத்தில் மட்டுமல்ல உலகின் மிகப்பெரிய சிறிகரம் இதுதான் சரிங்களா இந்த ஆசியா கண்டத்தில் உலகின் உயரமான பகுதி காணப்படக்கூடிய அதே வேளையில் உலகின் தாழ்வான பகுதியான சாக்கடலும் இதே ஆசியா கண்டத்தில் தான் உள்ளது சரிங்களா இவ்வளவு சிறப்புக்குரிய இந்த மலைத்தொடர்களுக்கு இடைப்பட்ட பகுதியை தான் நாம் பீடபூமிகள் என்று சொல்கின்றோம் அதாவது பீடபூமிகள் என்றால் இரண்டு மலைத்தொடர்களுக்கு இடைப்பட்ட உயரமான சமமான பரப்பை தான் நம்ம பீடபூமிகள் என்று சொல்கின்றோம் அவ்வாறு இந்த மலைகளுக்கு இடையே மலையிட வீடு உள்ளன இந்த தாரஸ் போன்டேன் என்ற இரண்டு இடையே அண்டோலியா என்ற பீடபூமியும் அதே போல எல்பர்ஸ் ஜாக்ரோஸ் என்ற இரண்டு மலைத்தொடர்களுக்கு இடையே ஈரான் பீடபூமியும் அதே போல இமயமலை மலை மற்றும் குன்னூன் என்ற இரண்டு மலைத்தொடர்களுக்கு இடையே திபத் பீடபூமியும் உள்ளன உலகில் ஆர்டிக் துருவம் அண்டார்டிக் துருவம் என்ற இரண்டு துருவங்களுக்கு அடுத்து உலகில் மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரே பீடபூமி இந்த திபெத் பீடபூமி தான் அதனால் இந்த திபெத் பீடபூமியை உலகின் கூரை என்றும் மூன்றாம் துருவம் என்று அழைக்கின்றோம் சரிங்களா இதேபோல் அடுத்து மூன்றாவது பிரிவான தெற்கு பீடபூமிகள் வடக்கு பீடபூமிகளை விட தெற்கு பீடபூமிகள் உயரம் குறைந்து தாழ்வாக காணப்படுகின்றன ஆசியாவின் தென்புறத்தில் அரேபிய பீடபூமி தக்காண பீடபூமி சான் பீடபூமி யுனான் பீடபூமி என்ற பீடபூமிகள் தொடர்ச்சியாக காணப்படுகின்றன அடுத்த காணொலியில் ஆசியாவில் காணப்படக்கூடிய பெரும் சமவெளிகளையும் தீவு கூட்டங்களையும் தனி காணொளியா பார்த்துருவோம் சரிங்களா நன்றி வணக்கம்